you can now donate to the Ministry of Finance Disaster Relief Fund via GovPay. மலையத்தில் வந்து பல மண் சரிவால் பாதிக்கப்பட்டு பல தோட்டங்களில் வந்து பாடசாலைகளையும் கல்ச்சுரல் சென்டர்ஸ்லையும் நிறைய பேர் மலையத்தில் தோட்டத்தில் இருக்கிறவங்க வந்து தங்கியிருக்கிறாங்க இப்போ நான் நிறைய இடங்களில் விஜயம் மேற்கொண்ட போது அங்கே வந்து அவங்க தெரிவிக்கிற குறை என்னென்னா ரைட் இப்போ மழை பேஞ்சு நாங்களாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் பட் அடுத்த கட்டம் வந்து என்ன நாங்கள் திரும்ப பழைய வீட்டுக்கு போகிறதா இல்லை இங்கே வேறு புதுசாக இடம் தோட்டத்தில் கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு அப்போ இது சம்மந்தமாக தோட்ட நிர்வாகத்தோட பல இடங்களில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்பிஆர்ஓலேருந்து இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து தகவல் வரல இவங்களை நிரந்தரமாக அங்கேருந்து மாற்றி இன்னொரு இடம் கொடுக்கணுமானு அப்படி என்பிஆர்ஓலேருந்து அப்படி ஒரு ரிப்போர்ட் வர்ற இன்றைக்கி நாங்கள் அதுக்குள்ளே வேலைகளை ஆரம்பிப்போம் அப்படின்னாங்க அப்போ நாங்கள் என்ன தெரிவிச்சிருக்கோன்னா இன்றைக்கி நான் இஎஃப்சியோட இவர் டிஜியை பார்த்தேன் அவர் வஜ்ர அவர்களை அவரை சந்தித்து நான் என்ன சொன்னேன்னா இருபத்தி ரெண்டு கம்பெனிகளுக்கும் தெரிவிங்க என்னென்னா இது எப்படி இருந்தாலும் ஒரு தோட்டத்தில் ஒரு மாற்று இடங்கிறது அவங்க தயார் பண்ணி வச்சுருக்கணும் இப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலை ஒவ்வொரு தோட்டங்களையும் வந்து இந்த என்பிஆர் ரிப்போர்ட் வந்த பிறகு தான் அவங்க அந்த வேலையை ஆரம்பிக்க போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு மூணு ஆகும் இவங்க எல்லாருமே ஸ்கூல்லையும் கல்ச்சரல் சென்டர்லேயும் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க அதனால் உடனடியாக எல்லா தோட்டத்துலேயும் வந்து மாற்று இடங்களை அடையாளப்படுத்துறதுக்குள்ளே வேலை திட்டத்தை ஆரம்பித்தா ஒருவேளை இப்போ ஏற்கனவே இந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை திரும்ப போகலான்னு சொன்னால் அதனால் ஒரு நஷ்டமும் கிடையாது இந்த இடங்கள்ல தோட்டத்தில் அப்படியே தான் இருக்க போது ஆனால் அந்த வேலை திட்டத்தை இன்னும் சில நிறைய இடங்களில் ஆரம்பிக்காமல் இருக்கிறாங்க அது ஒரு ஆரம்பிக்க சொல்லி இஎஃப்சி மூலியமாக இன்றைக்கி வந்து கம்பெனிகளுக்கு எழுத்து மூலியமாக அறிவிக்கப்பட்டிருக்குது அந்த இடங்கள் வந்து அவங்க அடையாளம் காணப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து இப்போ நிறையா பப்ளிக் டோனர்ஸ் வராங்க அந்த டோனர்ஸோட உதவிகளோட விரைவாக வந்து ஒரு தற்காலிக குடியுகள் அங்கே அமைக்கப்பட்டு அவங்க உடனடியாக அந்த இடங்கள் செல்வதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னு சொல்லி இன்னைக்கு இஎஃப்சியோட கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கு இல்லை இல்லை இப்போ அரசாங்கம் வந்து கொடுக்குற சிஸ்டம் வந்து எஸ்டேட்டுக்கும் சாரமாக சாராதான்னு எனக்கு சொல்ல தெரியல உதாரணத்துக்கு சொல்லியிருக்காரு ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு வீடு உடஞ்சவங்களுக்கெல்லாம் கூலிக்கு வீடு எடுக்கிறதுக்கு காசு கொடுக்குறான்னு அது வரையறுக்கத்தக்க விஷயம் ஆனால் எஸ்டேட்டில் வந்து கூலிக்கு வீடு எடுக்கிறது வீடு கிடையாது ஸோ அதனால தான் இப்போ நம்ம உடனே நம்ம இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உடனே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணுங்கிறது தான் நம்ம வந்து யோசிச்சு சொல்கிறோம் ஸோ அந்த சொல்யூஷனுக்கான வேலை திட்டத்தை நம்ம ஆரமிச்சுட்டு இருக்கோம் அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துகிட்டு இருக்கோம் ஏற்கனவே கலத்துரை மாவட்டத்தில் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது பதுல டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து போயிட்டுருக்கு நாளைக்கு குருநாகலை கண்டி மாத்தலை மூணு டிஸ்ட்ரிக்டில் நாளைக்கு ஆரம்பித்து வேலை திட்டம் போயிட்டுருக்கோம் நாலா அன்னிக்கி நூறிலியா டிஸ்ட்ரிக் ஸோ இலங்கை ஃபுல்லாக வந்து நம்மளால் முடிஞ்சளவு எல்லாத்துக்கும் பிரச்சனையை தீர்க்க முடியும்னா அது கடவுளால் மாத்திரம் தான் முடியும் நம்மளாம் மனிதர்கள்ங்கிறப்ப மனிதர்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த வேலை திட்டத்தை முழுமையாக நம்ம எடுத்து செய்வோம்